பாருங்க, அந்த சாதத்துலேருந்து ஒரு கருவாடு பீஸ் எடுத்து வச்சுட்டேன். என்ன சண்டையை பாருங்களேன். அந்த கருவாடு பீஸ்க்கு என்ன சண்டை போடுதுங்கன்னு வச்சு வச்சு பார்க்க எவ்வளோ ஆசையாக இருக்கு பாருங்க. எல்லாம் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க, இருந்தாலும் சண்டையை பாருங்க. அங்க பாருங்க, அங்கே பாருங்க சண்டை. அவர் இவர்கிட்ட பிடுங்கிறது, இவர் அவர் என்ன சண்டை பாருங்க. கருப்பி ரொம்ப உஷாரு, செம உஷார், எல்லார்கிட்டையும் பிடுங்கி சாப்பிட்ருவாரு. டெய்லி ஒரு 2 பீஸ் வச்சுட்டு ஆக்டிவாக விளையாடிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த சாதத்தில் அந்த கருவாடு தூளில் 1-2 பீஸ் இருக்கும் குட்டி குட்டியாக. அதை வச்சுட்டோம்னா செமையாக விளையாடும். இதை பார்க்குறவங்க, கோழி வளர்த்துறவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள் என்ன ஆக்டிவாக பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். செமையாக விளையாடுது பாருங்கள். இதை விட சந்தோஷம் என்ன இருக்குது? நாங்கள் இது கோழியெல்லாம் ஒரு குழந்தையா தான் வளர்த்துறோம். கோழியாக வளர்த்தல பாருங்கள். 3 கோழி குஞ்சுக்கு நைட்டு பகலாக லைட் எரிஞ்சிட்ருக்கு. அதுக்கு தீனி அங்கே பாருங்க பாருங்க அவ்வளோ அழகா. எல்லாத்துக்குமே 7வது நாள் ஐடிபியா F1, 14வது நாள் ஐடிபி, 24ஆம் நாள் லசோட்டா கொடுத்துருவோம். எல்லா கோழி குஞ்சுக்கும். இது 3 இருக்கிறனால எவ்வளோன்னு வாங்கி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மூலிகை தண்ணியே கொடுத்துட்டேன். டெய்லி ஒரு நாளைக்கு சீரக தண்ணி, மிளகு தண்ணி, துளசி தண்ணி, கற்பூரவள்ளி தண்ணி, அது மாதிரி டெய்லி ஒவ்வொரு மூலிகையாக கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி கூட கஷாயம் தான் வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லா மூலிகையும் போட்டு. பாருங்க அது என்ன சண்டை, சும்மா குட்டி குட்டியாக இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. ஒரு 4 பீஸ் எடுத்து டெய்லியுமே வச்சுருவேன் சாப்பாடு பெரிய கோழிக்கு சைக்கிளில். இப்போ தான் ஒரு 4-5 நாளாக வைக்கிறேன். ஒரே ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். ஓடுறது பாருங்கள். இதுலேயே ஒரு அளவுக்கு ஆக்டிவாகிடும் இல்லைங்களா? அவ்வளோதான். நீங்களும் கோழி வளர்த்துனா இந்த மாதிரி எல்லாம் கொடுங்க, அப்போ தான் அது ஆக்டிவாக. ஏன்னா கூண்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம். அதனால் பாருங்கள் இப்படி ஓடக்குள்ளே அதுங்களுக்கு ஆக்டிவ் ஆகிடும். நல்லா சீக்கிரமாக வளரக்கூடிய சக்தியும் அதுக்கு இருக்கும். உட்காந்துட்டே இருந்தால் சத்து வராது இல்லைங்களா? ஆக்டிவ் வராது. பாருங்க என்ன அழகாக எவ்வளோ அழகாக ஓடுது ஓடியாருது பாருங்க. ஐயோ கால் வலியாக எடுத்துருக்கோம். ஒன்று வச்சிருக்கு ஒரு பீஸ். அது உடலை பாருங்க, அப்பயும் துரத்தி துரத்தி அதுவும் கொடுக்க மாட்டேங்குது, இதுங்களும் விட மாட்டேங்குதுங்க. கருப்பு என்ன ரன்னிங்கில் இருக்காரு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அழகாக இருக்குது. ஐயோ.